ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது என்ன சுக்கிர பெயர்ச்சி? ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அதனால் என்ன நல்லது நடக்கும்னு தெரியல சார் அப்படின்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஏன் அப்படின்னு கேட்டால் களத்திரக்காரகன் சுக்கிரன். களத்திரக்காரகன்னா திருமண உறவுக்கு சுக்கிரன், திருமணம் கடந்த உறவுக்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமைவதற்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமையாமல் போவதற்கும் சுக்கிரன். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐசோலேட்டடாக இருப்பாங்க, தனிமை விரும்பியாக இருப்பாங்க. அவங்க ஜாதகத்திலலாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது என்னமோ ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு பதட்டமாகவே பண்ணுவாங்க. சில விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ரகசியமாகவே பண்ணுவாங்க. அதற்கும் காரணம் சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் நல்ல விதத்தில் இருந்துட்டார்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல நண்பர்கள் அமைவார்களோ அதற்கேற்றாற் போல உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் அமையும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் நல்லா இருந்துட்டா குரு சாதகமாக இல்லாட்டினா கூட சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால் சுக்கிரன் அசுர குரு மட்டும் கிடையாது, குரு பகவானுக்கு, பிரகஸ்பதி பகவானான குரு பகவானுக்கு மாப்பிள்ளையும் கூட. என்னதான் மாப்பிள்ளையாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு எதிரி. அதாவது சுக்கிரனுக்கு மட்டும்தான் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். அதனால தான் சுக்கிரன் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல், குருவை காட்டிலும் பவர்ஃபுல். அதே சமயம் இந்த சுக்கிரன் சாதகம் இல்லாத இடத்துல இருந்துட்டார்னா, களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருந்துட்டார்னா, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, களத்திரம் நல்ல வாழ்க்கை துணை அமைவதில் விஷயத்திலும் சரி, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகும். ஸோ மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்னா குரு இருந்து பிரயோஜனம் இல்லை, சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி இந்த மாதத்தில் ஏற்படுகின்றது. மே மாதம் 19ஆம் தேதி ஏற்படுகின்றது. 19ஆம் தேதி ராத்திரி விடிஞ்சா 20ஆம் தேதி அந்த டைமில் ஏற்படுறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசி தன்னுடைய ஆட்சி வீடு. ரிஷபராசியில் ஆட்சி வீட்டில் போய் அமரும் பொழுது, குருவோடு இணையும் பொழுது உங்களுக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் போய் அமர போகிறாரு. என்றைக்குமே என் வீட்டில் போய் உக்காந்தேன்னா நான் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவேன்ல, அது மாதிரி சுக்கிரன் அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக இருப்பார். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா சூரியன் கொஞ்சம் தள்ளி போயிடுவார். அதனால் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நெருக்கம் குறைவாக இருக்கிற நெருக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அஸ்தங்கித பலனும் கிடையாது. அஸ்தங்கிதம்னா மறைவு ஸ்தானமும் கிடையாது. அதனால் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்த போகிறாரு. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசியை அறிவோம். கும்பராசி. கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு வரது உங்களுக்கு வீடு மனை சார்ந்த சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. இத்தனை நாளாக சொந்த வீட்டில் இல்லை சார், இப்போ வாங்க முடியுமான்னு கேட்டால் இப்போவும் வாங்க முடியாது. இப்போவும் ஒரு சொந்த வாடகை வீட்டுக்கு தான் போக முடியும். ஏன்னா பணப்பற்றாக்குறை, பணத்தட்டுப்பாடு உங்களுக்கு. ஏன்னா வேலையே ஒழுங்காக இல்லையே, நிரந்தர வேலை இல்லாமல் இருக்கீங்க. அந்த நிரந்தர வேலை அமைஞ்சதுக்கப்புறம் சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு அமையறதுல தாமதம் ஏற்படும். இந்த சுக்கிர பயிற்சியானது கும்பராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்? ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டு அதிபதி. 9, 10 கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் சனி சம்பந்தம் இல்லாமல் இருப்பாங்க. அதாவது எப்போனா மே 19லேருந்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக நீங்கள் தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீங்க. அந்த தைரிய முடிவுகள் காரணமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாக்கு சாதுரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் பண்ணுறவங்களுக்கு, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சியானது கும்பராசிக்கு சில சுகத்தை தரும், ஆரோக்கிய மேம்பாட்டை ஏற்படுத்தும். அதனால் உடம்பு ரீதியான சங்கடங்கள் விலகும். உடம்புல ஏதோ ஒரு அசௌகரியம் இருக்குது, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வெளியில் சொல்ல முடியாத சங்கடங்கள் இருந்துருக்கு. இடுப்பு பகுதியை 7ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு, இடுப்பு பகுதியை சனி பார்க்குறாரு. அதனால் இடுப்பு பகுதியில் மறைவு ஸ்தானங்களில் சிக்கல்கள் இருக்குது. பைல்ஸ் இருக்கலாம், இல்லை எலும்பு சார்ந்த சங்கடங்கள் இருக்கலாம், யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இல்லாட்டி யூடிஐ இருக்கலாம், யூரினரி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு சங்கடம் இருந்ததுன்னா அந்த சங்கடத்திலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து விமோச்சனம் கிடைக்காது, நிவாரணம் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு உடல் ரீதியான சோர்வுகள் சற்று குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நாங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மீண்டும் உங்களுடைய அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். இந்த கும்ப ராசியில் பிறந்தவாளுக்கு வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு சுக்கிரன் குரு சேர்க்கை சாதகமாக செயல்படுவாங்க. ஏன்னா சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வராரு, குரு எதிரியோட வீட்டில் இருக்கார், பலம் இல்லாமல் இருக்கார். ஆனால் அவருடைய பார்வை பலத்தின் காரணமாக, இடமாற்றத்தின் காரணமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மே 19 முதல் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக ஒரு 25 நாள் வச்சுக்கோங்களேன். இந்த 25 நாளில் உங்களுக்கு திடீர் யோசனை தோன்றி இடமாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுடைய சௌகரியங்களை குறைத்து கொள்வதற்குண்டான உபாயம் ஏற்படும். சௌகரியங்கள்லாம் உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்காது, கேபிள் கனெக்ஷன் இருக்காது, அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு டெம்பரரியாக ஒரு 10 நாளைக்கு ஜூன் 10 தேதிக்கு மேலே மீண்டும் அவைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய தாயாருடனான மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. அவங்க மேல்கோர்ட்டுக்கு போவாங்க, அப்பீலுக்கு போனாங்கன்னா அது உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல காலகட்டத்தில் இருக்கீங்க. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தசமஸ்தானம் வலுவாக இருந்ததுன்னா இப்பொழுது புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதற்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்? ஏன்னா இந்த சுக்கிரன் நல்லதையும் கொடுப்பாரு, சில சங்கடத்தையும் மாற்றி அமைச்சு கொடுப்பாரு. இதற்கு பரிகாரம் என்ன பண்ணினா எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் சார் அப்படின்னு கும்பராசி நண்பர்கள் கேட்பதற்கு உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கமலாத்மிகா, அதாவது கமலாத்மிகா அப்படிங்கிறது தசமகா வித்யாவில் இருக்கக்கூடிய ஒரு அம்பிகை. அது வேற யாரும் இல்லை, மகாலட்சுமி தான். அந்த மகாலட்சுமியை வழிபடும் பொழுது கூடவே தாரா அப்படிங்கிற உக்ர தேவதையும் வழிபடணும். அப்படி இல்லை அப்படின்னா பிரத்யங்கரா தேவியோடு சேர்ந்த மகாலட்சுமி வழிபாடு செய்வது. அந்த இரு தேவிகளின் வழிபாட்டையும் நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய எதிரிகளின் தொல்லை விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளால் ஏற்படுகின்ற அவமானங்களிலிருந்து தற்காத்து கொள்வதற்குண்டான உபாயமாக இந்த பிரத்யங்கரா தேவி உபாசனையும் மகாலட்சுமி அதாவது கமலாத்மிகா வழிபாடும் உங்களுக்கு துணையாக இருந்து மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும், ஆரோக்கிய முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அம்பாளின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடந்த வேண்டும். அப்படிப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு எப்போ நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு அடியேனை தொடர்பு கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்வை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.